ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகளை யார் யார் எவ்வளோ எவ்வளோ வாங்கினாங்க, எந்தெந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்கிறதுக்கு எங்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உங்ககிட்ட எல்லா தரவுகளுமே இருக்குது, அதை நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இங்கே ஒப்படைச்சிருங்க தேர்தல் ஆணையத்திட்ட அப்படின்னு இன்னைக்கு கொட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட எல்லா தரவுகளுமே இருக்குது அப்படிங்கிறத பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக ஒரு தரவுகளை கேட்ட ஒருத்தர் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் இவங்க கிட்ட எல்லாமே தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்றார். அது எப்படி அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் எந்த கிளையில விற்கப்பட்டாலும் அது விற்கப்படக்கூடிய அந்த கிளையிலிருந்து விற்பனை செய்யப்பட்டதோ இல்லை அந்த பத்திரங்களை கட்சிகள் ஒப்படைச்சி பணமாக திரும்ப பெற்றுக்கிட்டாலோ அதிலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது மும்பையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் யார் வாங்கினா, எந்த கட்சி கொடுத்துட்டு பணம் வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் கிளைகள்ல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த தேர்தல் பத்திரங்கள் பத்திரங்கள் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஒட்டுமொத்தமாக வருஷம் முழுக்க விற்கிறது கிடையாது, அது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் விற்பனை பண்ணுறாங்க. அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான எவ்வளவு விற்கப்பட்டுச்சு, எந்தெந்த கட்சிகளால் மீட்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நிதியமைச்சகத்துக்கும் தெல்ல தெளிவாகவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஒவ்வொரு முறையும் தகவலை தெரிவிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இந்த தேர்தல் பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பத்திரத்துக்கும் வரிசை எண் வந்து ரகசிய எண் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரகசிய எண் பராமரிக்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையின் அடிப்படையில் அது பாதுகாக்கவும் பட்டிருக்கு. அது குறித்தான தரவுகளும் இந்த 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 தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியா ஒருத்தர் பெற்றிருக்காரு. அப்படி கிடைச்ச தரவுகளில் இதெல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு முறை ஒரு கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்த அந்த பத்திரங்கள் காலாவதியான பிறகும் அந்த கட்சி மாத்தலை. அதாவது இந்த தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்ட நாள்ல இருந்து பதினஞ்சு நாள்ல அதை ஒப்படைச்சி பணம் பெற்றுக்கணும். அப்படி மீட்கப்படாம அந்த பணம் ஒரு கட்சிக்கிட்ட கிட்டத்தட்ட பத்து பத்திரங்கள் வந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்கள் இருந்திருக்கு. அதை காலாவதி ஆன பிறகு பத்திரத்தை கொடுத்து பணம் பெறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அது குறித்து அந்த வங்கி கிளை மும்பையுடைய தலைமை அலுவலகத்துக்கு தகவல் அனுப்பி மும்பையில் இருக்கக்கூடிய sbi உடைய தலைமை அலுவலகம் நிதியமைச்சகத்துக்கிட்ட இது குறித்து ஆலோசனை கேட்டு காலாவதியான பத்திரத்துக்கு பணம் கொடுத்துருக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஆக அதே மாதிரி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அவர் பெறப்பட்ட டாக்குமெண்ட்ல எந்தெந்த கிளையில் எந்தெந்த எந்தெந்த கிளையில் எத்தனை பத்திரங்கள் விற்பனைப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற தரவுகள் முத கொண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் இந்த பத்திரங்கள் பற்றின தரவுகள் மூடி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுகிற பொழுது, இல்லை இது பற்றின தரவுகள் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு பாராளுமன்றத்தில் அமைச்சரும் சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகளை திரட்டுறது அவ்வளவு கடினமானதா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா இந்த பத்திரங்களை விற்பனை பண்ணும்போதே கேஒய்சின்னு சொல்லக்கூடிய வாடிக்கையாளரை அறியும் தகவல்கள், நீங்கள் நான் வழக்கமாக ஒரு வங்கிக்கு போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதாக இருந்தால் கேஒய்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களை பற்றின the address proof, I D proof, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது அந் அதே மாதிரி தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்கள் குறித்தான கேஒய்சியோட அவங்க வாங்கின பத்திரத்தோடைய எண் ஏற்கனவே இணைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு சி ரகசிய சீரியல் எண் இருக்கு, அதை வங்கி ஏற்கனவே பராமரிக்குது. அந்த சீரியல் எண் பத்திரத்தை வாங்கியவருடைய தரவு தரவுகளான அந்த கேஒய்சியோட ஏற்கனவே இணைக்கப்பட்டிருக்கும். கட்சிகள் அந்த பத்திரத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த எண் கொண்ட ப பத்திரம் இந்த கட்சி கொண்டு வந்து கொடுத்துச்சு அப்படின்னா இவர் வாங்கினது இவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரு ஒரே ஒரு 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 செகண்டில் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவால் பண்ணி தரவுகளை ஒப்படைச்சிட முடியும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் எங்களுக்கு வெவ்வேறு இடங்கள்ல இந்த தரவுகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு நேரம் வேணும், நாள் வேணும் அப்படின்லாம் ஒரு தவறான தகவலை ஒரு பொதுத்துறை நிறுவனமே உச்ச உச்ச நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. இது ரகசியமானது கிடையாது, எங்ககிட்ட தரவுகள் இருக்குன்னு பாராளுமன்றத்தில் அமைச்சர் சொல்லியிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட தரவுகளில் ஒவ்வொரு முறையும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இவங்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்ட தலைமை அலுவலகத்துக்கு விற்பனை செய்யப்பட்ட பத்திரங்களுடைய தரவுகள் அனுப்பப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காலகட்டமும் அந்த தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்ட காலகட்டமும் முடிகிறப்ப நிதி அமைச்சகத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. காலாவதியான பத்திரத்தை கூட நிதி அமைச்சகத்துடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் திரும்ப பெற்றுக்கொண்டு பணம் கொடுத்துருக்காங்க. இவ்வளமும் ஏற்கனவே தகவல்களா தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமா பெறப்பட்ட பிறகும் இவங்க பச்சையா பொய் சொல்றாங்க. இன்னைக்கு நிதியமைச்சருக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய தலைமை அலுவலகத்துக்கு தெரியும் யார் எந்த எந்த பத்திரத்தை வாங்கினாங்க, அது எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க, எந்த பிரான்ச்சில் வாங்கப்பட்டுச்சு, அது எந்த பிரான்ச்சில் மீட் கொடுக்கப்பட்டு பணமாக பெறப்பட்டுச்சு, இந்த எல்லா தரவுகளும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும், நிதியமைச்சருக்கு தெரியும், நரேந்திர மோடிக்கு தெரியும், நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும். பொதுமக்களுக்கு இது தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல இவ்வளவு வேகமாக இருக்காங்க. அதானி வந்து மும்பையுடைய ஏர்போர்ட்டை எடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா அவருக்கு பணம் வேணும், அவர் ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு போட போகிறாரு, அவருக்கு இன்னும் ஒரு கூடுதலாக பணம் தேவைப்படுது அப்படின்னு ஒன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரொம்ப வேகமாகவே அவருக்கு நாங்கள் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறோம், கடன் கொடுக்க தயாராக இருக்கிறோம்னு கடிதம் எழுதுன ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த பத்து வருஷத்துல ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்தியாவிலேயே அதிகமாக கடன் தள்ளுபடி பண்ணின இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு பொதுமக்களுக்கு யா யார் ப பணத்தில் இந்த கட்சிகள் நடக்குது, எந்த கட்சிக்கு எந்த முதலாளி பணம் கொடுத்தாரு யா அப்படிங்கிற தரவுகளை வச்சுக்கிட்டே கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இதுக்கு நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பத்திரத்தை தரவுகளை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அதை இவங்க இன்னும் கொடுக்கல. அப்படி கொடுக்காததை வந்து நீதிமன்ற அவமதிப்பாகவே எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் வழக்கு தொடுத்திருக்காரு. இன்னைக்கு நீதிமன்றம் நாளைக்கு மாலைக்குள்ள நாளைக்கு மாலைக்குள்ள இந்த தரவுகளை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்படைக்கணும். தேர்தல் ஆணையம் மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குள்ள மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு சிஸ்டமேட்டிக்காக இந்த மோடி அரசாங்கம் பண்ணின ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து மக்கள் மத்தியில் வரப்போகுது. அது வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காகவே தான் இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை இவ்வளவு ஆட்டி படைக்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் அது இந்த மோடி அரசாங்கத்துடைய நிதியமைச்சருடைய ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி அவங்க கை காட்டுற விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அலுவலகம் மாதிரி தான் இவங்களால் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இவங்களுக்கு அதானிக்கு நவி மும்பை ஏர்போர்ட்டை வாங்குறதுக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை கொடுக்க வச்சிருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அதானிக்கு மட்டுமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கடன் கொடுக்க வச்சிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் கோடிக்கு மேலே கடனை தள்ளுபடி பண்ண வச்சிருக்காங்க. இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற இந்த இதன் வழியா தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறதே ஒரு நவீன விஞ்ஞான ஊழல். அதாவது பாராளுமன்றத்தில் சட்டமாக இயற்றாம ராஜ்யசபாவுக்கு போகாத ஒரு வழியில பண மசோதாவை லோக்சபால மட்டும் நிறைவேற்றி அதன் வழியாக கார்ப்பரேட்டுகளிடம் யார் பணம் கொடுத்தா அப்படின்னு யாருக்கும் தெரியாம ரகசியமாக காக்க வச்சு அதன் வழியாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பணம் பெற்ற பாரதிய ஜனதா இன்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அது வந்து பாராளுமன்றத்தை, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை, இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வரைக்கும் எல்லாத்தையுமே தன்னுடைய கிளை அமைப்புகளாக மாற்றிருக்கக்கூடிய பாஜக இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே யாருக்கிட்ட இருந்து பெற்றாங்க அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக இந்த தேர்தல் பத்திரங்கள் வழியாக வெளியே வந்துடும். அப்படிங்கிறதுனால தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை இப்படி ஆட்டி அசைச்சு தரவுகளை கொடுக்கறதுக்கு விடாமல் தடுக்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம், இந்தியாவிலே மிகப்பெரிய வங்கி, இவ்வளவு பெரிய வங்கி, இந்தியாவுடைய மூலை முடுக்கெல்லாம் கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த வங்கியை கிட்டத்தட்ட தன்னுடைய கட்சி நலனுக்கான ஒரு ஒரு நிறுவனமாக மட்டுமே சுருக்கி வச்சிருக்க நரேந்திர மோடி இன்னைக்கு இதெல்லாம் தடுக்கிறார். காங்கிரஸுக்கு ஒருத்தர் பணம் கொடுத்துருப்பாரு தேர்தல் பத்திரங்கள் வழியா அப்படின்னா அது யாரு அப்படின்னு நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும். திமுகவுக்கு ஒருத்தர் தேர்தல் பத்திரங்கள் வழியாக பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது யாரு அப்படிங்கிறதும் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும். இதே மாதிரி தான் பிஜு ஜனதா தளத்துக்கு கொடுத்தவங்கள தெரியும்.
மாயாவதி கட்சிக்கு கொடுத்தவங்களை தெரியும், மம்தா பானர்ஜி கட்சிக்கு கொடுத்தவங்களை தெரியும். ஆனால் நரேந்திர மோடியோடைய இந்த பிஜேபிக்கு கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக தேர்தல் பத்திரங்கள் வழியாக வந்த பணத்தில் ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்த தேர்தல் பத்திரங்கள் வழியாக பணம் வசூல் பண்ண மோ பிஜேபிக்கு கொடுத்தது மட்டும் யாருன்னு தெரியாது. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அதில் இருக்கக்கூடிய தரவுகளின்படி பார்த்தா டெல்லியில் ஒரு கோடி மதிப்புள்ள ப பத்திரங்கள் வந்து காலாவதியானதை மாற்றினாங்க அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது எந்த கட்சின்னு சொல்லலை. ஆனால் நிர்மலா சீதாராமனுடைய இசைவோட நிதியமைச்சகத்துடைய வழிகாட்டலோட அந்த பத்திரங்கள் மாற்றப்பட்டு பணமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது எந்த கட்சிக்கு ஆனதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியும். இந்த தேர்தல் பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் இது குறித்து தொடர்ச்சியாக வழக்கு நடத்தி ஒரு நீதியை பெற்ற பிறகும் அதை மேல்முறையீடு மூலமாக காலதாமதம் பண்ணுறது, அதாவது ஜூன் முப்பதுங்கிறது தேர்தல் முடிஞ்சிடும், அது வரைக்குமான காலதாமதத்துக்கு மாத்திர வேலையை இன்னைக்கு பிஜேபி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை வச்சு பண்ண பார்த்தாங்க. ஆக அவங்களுக்கே இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான முழு தரவுகளும் வருகிற பொழுது தேர்தலிலேயே அது மிக முக்கியமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக தெரியுது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அவர் எடுத்த ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரவுகளின்படி பார்க்கிற பொழுதே த எல்லா தரவுகளும் நிதியமைச்சர்கிட்டயே இருக்கு. எந்தெந்த பிரான்ச்சில் யார் வாங்கின பத்திரம் எந்த கட்சிக்கு போச்சு, அது எத்தனாம் தேதி திருப்பி பணமாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற முழு விவரமும் நிர்மலா சீதாராமன் கிட்டேயே இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் பத்திரங்களை நாம் எடுத்து பார்த்தோம்னா இதில் அதிக அளவிலான பத்திரங்கள் டிஜிட்டல் முறையில் தான், அதாவது நம்பர் ஆஃப் பத்திரங்கள் வேணால் ஃபிசிக்கலாக அதிகமாக விற்பனை ஆகிருக்கலாம், ஆனால் அமௌண்ட்டு அதிக அளவில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது இந்த டிஜிட்டல் முறையில் தான் அதிக அளவில் பணங்கள் பரிமாற்றப்பட்டிருக்கு. ஆக இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்பனையே டிஜிட்டல் முறையில் தான் அதிக அளவில் விற்பனையாயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தரவுகள் எடுக்கிறது இன்னும் எளிது. இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகளை மொத்தமாகவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து விற்பனை செய்யப்பட்ட பத்திரங்களுடைய எண்ணிக்கை வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு தான். இந்தியா முழுக்க வெறும் இருபத்தொம்போது பிரான்ச்சில் தான் இந்த தேர்தல் பத்திரங்களை மொத்தமாகவே அவங்க விற்பனை பண்ணியிருக்காங்க. அந்த இந்த இருபத்தொம்போது பிரான்ச் வழியாக தான் இந்த ஒவ்வொரு பத்திரமும் விற்பனை ஆகிறப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் sbi க்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதை பற்றி சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எஜமானுக்கு விசுவாசமான ஒரு வேலைக்காரன் எல்லா தரவுகளையும் எப்படி ஒப்பிப்பாரோ அந்த மாதிரி நிதியமைச்சகத்துக்கு எல்லா தரவுகளையும் ஏற்கனவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கு அப்படின்னு இதை பற்றின ஒரு கட்டுரையில் சொல்கிறாங்க. அவ்வளவு விசுவாசமாக எல்லா தரவுகளையும் நிதியமைச்சகத்துக்கு கொடுத்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு நீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் கொடுக்கறதுக்கு கொடுக்க விடாம தடுக்கப்படுறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வழியா இந்த தரவுகள் மக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு இதை தடுக்கிறது பிஜேபி, ஆர்எஸ்எஸ். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திரட்டப்பட்ட தரவுகளை இவங்க இப்படி நாள் கணக்காக இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீதிமன்றம் சொன்ன இந்த கெடு முடிகிறதுக்குள்ளேயாவது இவங்க இந்த தரவுகளை கொடுக்குறாங்களா இல்லை மீண்டையும் மே மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இது போன்ற பல்வேறு அரசியல் தரவுகளை அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது குறித்து உங்களுடைய கமெண்ட்களை பதிவு பண்ணுங்கள்.